அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வடிவேலன். உங்களுக்கு அறிந்த முகம்தான். நம்ம தமிழ்நாடு ஹவுசிங் லோன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த பத்து வருடங்களாக நம்ம வந்து ஹவுசிங் லோன்ஸ் துறையில் வந்து நம்ம ஐநூறுக்கும் மேற்பட்ட கஸ்டமர்களுக்கு நம்ம வந்து லோன் பண்ணி கொடுத்துருந்தோம். இரண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை நமக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த எங்களுடைய வளர்ச்சிக்கும் எங்களுடைய இந்த உயர்வுக்கும் காரணமான என்னுடைய வாடிக்கையாளர்கள் மற்றும் திருப்பூர் பொதுமக்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். நம்மளுடைய தமிழ்நாடு ஹவுசிங் லோன்ஸ் தற்பொழுது பெருமையுடன் அறிமுகப்படுத்தும் நம்மளுடைய பிஎஸ் பார்க். இது நம்மளுடைய முதல் ப்ராஜெக்ட். அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம பெருமாநல்லூர்லேருந்து ஜஸ்ட் ஐந்து கிலோமீட்டர், தட்டாங்குட்டையிலிருந்து மூன்றாவது கிலோமீட்டரில் நம்மளுடைய சைட் அமைஞ்சிருக்கு. சைட்டோட சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சைட்டுக்கு உங்களுக்கு தென்புறமும் கிழப்புறமும் ரெண்டு பக்கமும் வந்து ரோடு இருக்கிறது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய விஷயம். அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து மரியபுரம் பஸ் ஸ்டாப் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய சைட்டுக்கு மேலேயே அமைஞ்சிருக்கு. அது அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சைட்டுக்கு அருகாமையிலேயே வந்து பார்த்திங்கன்னா தொரவலூர் அப்படிங்கக்கூடிய ஒரு ஊர் இப்போ வளர்ந்து வரக்கூடிய ஒரு தொழில் நகரமாக குன்னத்தூருக்கு அடுத்தபடியாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. இந்த வழியாக தான் நமக்கு வந்து சொக்கனூர் போகக்கூடிய பாதை இருப்பதனால நம்மளுடைய சைட் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றியும் நமக்கு வந்து ஸ்கூல்ஸ் மற்றும் எனக்கு பின்னாடி வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய மரியன்னை ஹெல்த் சென்டர் அப்படிங்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் இருக்குது. இந்த பக்கம் நம்மளுடைய மிக பழமை வாய்ந்த சிவன் கோயில் ஒன்று இருக்குது. ஸோ இந்த மாதிரி அனைத்து சௌரியங்களும் அடங்கிய நம்மளுடைய பிஎஸ் பார்க் உங்களுடைய அன்புக்காகவும் ஆதரவுக்காகவும் தற்பொழுது இன்று துவக்க விழா காண இருக்கு. நம்மளுடைய பிஎஸ் பார்க்கில் இன்னைக்கு நம்மளுடைய திறப்பு விழாவுக்காக நம்மளுடைய சீஃப் கெஸ்ட், நம்மளுடைய தொகுதி எம்எல்ஏ, நம்மளுடைய வடக்கு தொகுதி எம்எல்ஏ திரு விஜயகுமார் அண்ணா அவர்கள் நம்மளுடைய சைட்டுக்கு வந்து வருகை தர இருக்காங்க.
ஏ டண்டனக்கா டண்டனக்கா தமிழடி, ஒரு வெற்றி தானே தோல்விக்கெல்லாம் பதிலடி.
இங்கே முப்பது சைட்டுகள் அழகாக உங்களுக்காக வடிவமைச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு கிழக்கு வடக்கு போன்ற சைட்டுகள் வந்து அவை அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பார்த்த கார்னர் சைட்டு மற்றும் வடக்கு பார்த்த கார்னர் சைட் நம்ம வந்து நாலு லட்சம் ரூபா இங்கே வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதுபோக உள்ளே இருக்கக்கூடிய கிழக்கு வடக்கு சைட்டுக்கு வந்து மூணு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாயும், மேற்கு தெற்குக்கு உண்டான சைட்டுகள் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாயும் நம்ம வந்து இங்கே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறோம். அது போக மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம நம்ம சைட்டில் வாடகை வீட்டில் குடியிருக்கிற ஏழ்மை நிலையில மக்களுக்கும் நம்ம வந்து இங்கே வீடு வீடு கட்டி கொடுக்க போகிறோம். ஒன் பிஹெச்கே அடங்கிய வீடு, அழகிய வீடு உங்களுக்கு பதினாறு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோங்க. உங்களுக்கு இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒன்றரை சென்ட் இடம், ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டடம், அதுபோக கிரைய செலவு, லோன் செலவுகள் மற்றும் அப்ரூவல் செலவு, பேங்குக்கு உண்டான ப்ராசஸிங் ஃபீஸு, இது போன அனைத்து செலவுகளும் வந்து இங்கே வந்து ஒரே விலையில நம்ம பண்ணி கொடுக்குறோம். மித்த பக்கம் இருக்கிற மாதிரி வந்து பதினஞ்சு லட்ச ரூபா லோனு, மீதி இதர செலவுகள் தனி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து தனித்தனியாக வந்து மித்த செலவு குறிப்பிடாம இங்கே நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அனைத்து செலவுகளும் உங்களுடைய இதுலேயே பண்ணி கொடுத்துட போகிறோம். அப்படிங்கிறப்போ நீங்கள் வெறும் முன்பணமாக ஒரு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்துல தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும். மேற்கொண்டு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் இரண்டு தவணைகளாக நம்ம வந்து நீங்கள் வந்து உங்களுடைய அமௌண்ட்டை வந்து செலுத்திக்கலாம். நம்மளோட பிஎஸ் பார்க்கில் ஒன் பிஹெச்கே வீடு மட்டும் தான் நீங்கள் பண்ணி தரீங்களா, மேற்கொண்டு நாங்கள் வந்து எங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் வந்து வீடு பண்ணி கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்குற கஸ்டமருக்காகவே நாங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து இங்கே உங்களுக்கு two B H K three B H K வந்து நம்ம இங்கே பண்ணி கொடுக்க போகிறோங்க. இப்போ உங்களுடைய நீங்கள் எந்த சைட் வந்து செலக்ட் பண்ணுறீங்க, உங்களுடைய ராசி நட்சத்திரத்தை வச்சு உங்களுடைய எந்த திசை உங்களுக்கு அமைப்பாக இருக்கும் அப்படிங்கிறத வச்சு நம்ம உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய இன்டீரியர் மற்றும் எக்ஸ்டீரியர் உண்டான எல்லா விதமான அனைத்து விதமான டெக்னிக்கல் சப்போர்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு பண்ணி கொடுத்து உங்கள் உங்களுடைய அந்த கனவை வந்து நாங்கள் நிறைவேற்றி கொடுக்குறோங்க. ஸோ இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இரண்டு விதமான ஆப்ஷன்ஸ் நம்ம கொடுக்குறோம். ஒன்று, எங்ககிட்ட வந்து வெறும் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அந்த மாதிரி அமௌண்ட்டு தான் இருக்குது அப்படிங்கிறப்போ எங்களுக்கு வீடு கிடை கிடைக்குமா அப்படிங்கிறவங்களுக்கும் நம்ம வந்து லோன் பண்ணி கொடுக்குறோம், வீடு கட்டி கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த பக்கம் எனக்கு வந்து இந்த மாதிரி எனக்கு வேணும், எனக்கு இந்த மாடலில் வேணும், எனக்கு இப்படி தேவை இருக்குது அப்படின்னு கேட்குறவங்களுக்கும் நம்ம வந்து வீட்டை வந்து நம்ம அழகாக நிர்மாணம் பண்ணி தர போகிறாங்க. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து லோன் வசதிகள் வந்து இங்கே உங்களுக்கு சிறப்பாக நம்ம செஞ்சு கொடுத்துட போகிறோம். நம்மளுடைய திறப்பு விழா அன்னைக்கு மூன்று பேங்க் வந்து நம்ம மேனேஜர்ஸ் இன்னைக்கு இங்கே உங்களை உங்களுக்காக வந்திருக்காங்க. இன்னைக்கு இங்கேயே உங்களுக்கு லோன் அப்ரூவல் கிடைச்சிரும். ஸோ சைட்டை பாருங்க, வந்து செலக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு உண்டான நீங்கள் இடம் வாங்குறதுக்கும் நம்ம வந்து லோன் பண்ணிக்கலாம், வீடு கட்டுறதுக்கும் லோன் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டாம், உங்களால் கண்டிப்பாக முடியும். நீங்கள் சாதிக்க பிறந்தவர். உங்களால் வந்து சாதிக்க முடியல அப்படின்னா வேற யாருனால உங்கள் சாதிக்க முடியும்? உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வெறும் கை என்று நினைக்காதீங்க. உங்ககிட்ட பத்து விரல்கள் இருக்குதுன்னு நினைங்க. வெறும் கை வெற்றி சொல், அஞ்சு விரல் பத்து விரல்கள் வெற்றி சொல். உங்களால் கண்டிப்பாக முடியும். நீங்களும் சொந்த வீட்டுக்கு உரிமையாளராக முடியும். வாடகை வீடு போதுங்க, வேண்டாம். எத்தனை காலத்துக்கு தான் வாடகை வீடு கொடுத்துட்டு இருக்க போறீங்க? வீட்டு வாடகை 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 இப்படியே கொடுத்து உங்க உங்களுடைய காலத்தை உங்களுடைய வாழ்க்கையை இப்படியே கொண்டு போகலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? உங்களாலையும் வந்து கண்டிப்பா வாடகை வீட்டுல இருந்து வெளியே வர முடியும். நீங்களும் உங்களுடைய சொந்த வீட்டுக்கு ஓனராக முடியும். வாங்க நம்ம பிஎஸ் பார்க்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மாதேஸ்வரன். பொங்க சொந்த ஊர் பொங்கலூர். நான் ஒர்க் பண்ணுறது பனியன் டையிங்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் வீடு வாங்குறதுக்கு இப்போ வீடு வாங்குறதுக்கு ரெண்டு மூணு இடத்துல லோனு அலைஞ்சிட்டு இருந்தேன். என்ன ஆச்சுன்னா, இவர் தமிழ்நாடு ஹவுசிங் லோனு அவரை வந்து அப்ரோச் பண்ணேன். அவர் நல்ல விதமாக எனக்கு பண்ணி கொடுத்தாரு. அவர்கிட்ட வந்து லோனுக்கும் சரி, வீட்டுக்கு மனைக்கும் சரி, வந்தோமா உடனே நல்லா பண்ணி கொடுப்பாரு. அவர் வந்து இப்போ இன்னைக்கு பிஎஸ் பார்க்குன்ட்டு துவக்க விழா துவங்கியிருக்கிறாரு. அங்கே வந்து இடம் விற்பனைக்கு இருக்குது. நல்லபடியாக பண்ணி லோன் பண்ணி தர்றாரு, வீடு கட்டி தர்றாரு. நான் பயன்பெற்ற மாதிரி நீங்களும் வந்து பயன்பெறுங்க.
நம்மளுடைய பிஎஸ் பார்க்கில் மிகவும் சிறப்பம்சம் அப்படிங்கிறத பார்த்துட்டீங்க அப்படின்னா லோன் வசதி தாங்க. ஆமாங்க, இப்போ லோன் அப்படின்னு பார்க்குறப்போ நம்ம வந்து எவ்வளவோ நமக்கு பேங்க்குக்கு போவோம், அங்கே வந்து அது கொண்டு வாங்க, இதை கொண்டு வாங்க, அந்த பேப்பர் கொடுங்க, இந்த பேப்பர் கொடுங்க, உங்களுக்கு வந்து நீங்கள் வருமான வரி கட்டல அதனால் உங்களுக்கு லோன் கொடுக்க முடியாது, உங்கள்கிட்ட வந்து அப்ரூவல் இல்லை அதனால் லோன் தர முடியாது, உங்கள் நீங்கள் வந்து கையில் தான் சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க அதனால் லோன் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பக்கம் நீங்கள் வந்து போயிருக்கலாம். போய் வந்து நீங்கள் வந்து சில பல அவமானங்கள் சந்திச்சிருக்கலாம். பட் நம்ம பிஎஸ் பார்க்கில் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இங்கே இப்போ நம்ம இடத்துலையே உங்களுக்கு வந்துட்டு நம்ம மூணு பேங்க் வந்து நம் நமக்காக வந்திருக்காங்க. ஸோ இவங்களில் வந்து பார்த்துட்டிங்கன்னா மக்களோட நல் உள்ளங்களை மட்டும்தான் பார்க்குறாங்க. அந்த மாதிரியான பேங்க்ஸ் வந்து நம்ம பிஎஸ் பார்க்கில் அவைலபிள் பண்ணி கொடுத்துருக்கோம். எப்படின்னு கேட்குறீங்களா? உங்களால் கட்ட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும், வேற எந்த பேப்பரும் கொடுக்க வேண்டியதில்லை. உங்களுடைய photo, Aadhaar card, PAN card, உங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட், உங்களுக்கு எந்த வகையில் வருமானம் வருது அப்படிங்கிறத ஒரு ஒரு நிலையான வருமானம் எனக்கு இருக்கு அப்படிங்கிற உங்களுடைய வாய் வார்த்தைகள், பட் உங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த சோர்ஸ் ஆஃப் இன்கம், நீங்க ஒரு சின்னதாக பெட்டி கடை வச்சிருக்கலாம், உங்களுக்கு நீங்க வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு ஷாப் வச்சிருக்கலாம், அல்லது ஒரு ஒரு வீட்லயே வந்து ஒரு மூணு மிஷின் நாலு மிஷின் போட்டு ஒரு செக்ஷன் வச்சிருக்கலாம், அல்லது நீங்க ஒரு கம்பெனியில வந்து கான்ட்ராக்ட் போட்டிருக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில உங்களுடைய வருமானத்திற்கு உண்டான எனக்கு முகாந்திரம் இருக்குங்கிறத மட்டும் நீங்க காமிச்சா மட்டும் போதும். வேற எந்த ப்ரூஃபும் எங்களுக்கு வேண்டியதில்லை. உங்களுக்கு எங்கனால உங்களுக்கு லோன் நூறு சதவீதம் பண்ணித்தர முடியும். இதுதாங்க நம்ம பிஎஸ் பார்க்கில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஏன்னா மித்த பக்கம் நீங்கள் லோனுக்காக போறீங்க, அங்கே உங்களுக்கு வந்துட்டு எனக்கு அந்த பேப்பர் வேணும் இந்த பேப்பர் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கேட்குறப்போ உங்களுக்கு வந்துட்டு சில நேரங்களில் வந்து நீங்கள் மன உளைச்சல் ஆகும், உங்களால் வந்து வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. நீங்கள் வேலையை போய் பார்க்குறதா இல்லை லோனுக்காக அந்த பேப்பரை ரெடி பண்ணுறதுக்கு அலையிறதா அப்படிங்கிற மாதிரியான சில நேரங்களில் நீங்கள் அந்த வேலையை அந்த கிடப்பில் போட்டுருவீங்க, அந்த லோன் ப்ராசஸ்ங்கிற விஷயத்தையவே கிடப்பில் போட்டுருவீங்க. பட் இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நம்ம லோன் பண்ணி கொடுக்கறதுக்காகவே நம்மளுடைய ஸ்டாஃப்ஸ் உங்களுக்காக ரெடியாக இருக்காங்க. ஆமாங்க, உங்களுக்கான அனைத்து விதமான பிளான்ஸ் அண்ட் அப்ரூவல்ஸ் மற்றும் லோனுக்கு தேவையான அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுக்கறதுலேருந்து உங்களுக்கு தேவையான பேப்பர்ஸ் ரெடி பண்ணி கொடுக்கறதுலேருந்து உங்கள் பேங்க் ஸ்டேட்மெண்ட் எடுக்க எடுத்து கொடுக்கறதுலேருந்து உங்களுக்கு வந்துட்டு இசிஎஸ் பண்ணி கொடுக்கறதுலேருந்து எவ்ரி திங் எங்கள் ஸ்டாஃபே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், உங்களுடைய ஃபோட்டோ, உங்கள் பேன் கார்டு, ஆதார் கார்டு, உங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட்டுக்கு உண்டான அந்த லிங்க், இது மட்டும் நீங்கள் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா போதும். அவங்களே எல்லாமே அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் பண்ணிட்டு உங்ககிட்ட வந்து சைன் பண்ணி சைன் வாங்கிடுவாங்க. டாக்குமெண்ட் பொறுத்த வரைக்கும் நம்மளோட சைட் டாக்குமெண்ட்ஸ் எவ்ரி திங் வந்து ஆல்ரெடி வந்துட்டு லீகல் ஒப்பீனியன் கிளியராக இருக்குது. பேங்க் சைடு வந்துட்டு அவங்க வந்துட்டு ஏபிஎஃப் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வந்து எங்கனால அதிகபட்சம் பத்து நாள், அதிகபட்சம் பத்து நாள், குறைந்தபட்சம் அஞ்சு நாளில் உங்களுக்கு லோன் சேங்ஷன் பண்ணி உங்களுக்கு பணத்தை ரிலீஸ் பண்ண பண்ணி கொடுக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய பேங்க்கு நம்ம வந்து டீம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ அவசியம் நீங்கள் பிஎஸ் பார்க்குக்கு வாங்க, உங்கள் இடத்த மட்டும் செலக்ட் பண்ணுங்க. உங்கள் இடம் வாங்குறதுக்கே நம்ம வந்து லோன் வசதி பண்ணி கொடுத்துருவோம், வீடு கட்டுறதுக்கும் லோன் வசதி பண்ணி கொடுத்துருவோம். அப்புறம் என்ன உங்களுக்கு வேணும்? சொந்த வீடு வாங்க. சொந்த வீடு தாங்க ஒரு மனிதனுடைய வாழ்வையில் அவனுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஒரு மாற்றம் அப்படிங்கிறது வந்து வெளியிலிருந்து வர வேண்டியது இல்லைங்க, உங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய மாற்றம் தான் உங்களுடைய வாழ்க்கையின் மாற்றமாக அமையும். ஆமாங்க, நீங்க முதல்ல நான் வாடகை வீட்டுல இனி இருக்கக்கூடாது, எனக்கு நான் சொந்த வீட்டுல இருக்கணுங்கிற மாற்றத்தை நீங்க உங்க மனசுக்குள்ள விதைத்தால் மட்டுமே உங்களால் நீங்க சொந்த வீட்டுக்குள்ள வர முடியும். அந்த அந்த மாற்றத்தை நிகழ் நிகழ்த்தி கொடுக்கறதுக்கு பிஎஸ் பார்க் தமிழ்நாடு ஹவுசிங் இந்த வடிவேலனாகிய நான் உங்களுக்கு உங்களுக்காக நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். அவசியம் வாங்க, எங்கள் சைட்டை பார்வையிடுங்க. உங்களுக்கான இடத்த சொந்தமாக்குங்க.
என் பேர் சுப்பிரமணியங்க. நான் வந்து வேலைக்கு வந்து திருப்பூர் தான் போயிட்டு இருக்கிறேங்க. வடிவேலு ஆஃபீஸுக்கு போனேன். அது மாதிரி லோன் வேணும்னு கேட்டேங்க. இடம் வாங்கி போட்டிருந்தேன் எனக்கு ஆரம்பத்தில். சரி, லோனு கிளைஞ்சா வந்து நீ வந்து இன்னும் கிடைக்கல. ஆஃபீ பேங்க்கு போனால் வந்து இது கிடைக்கல. நான் வந்து ஆஃபீஸ் போனேன். ஆஃபீஸ் போனால் வாங்கி தரேன் சார் அப்படின்னாரு. வாங்கி சொன்னோடனே பணம் வந்து ஒரு மாதத்துல வந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி கொடுத்தாரு. நல்லபடியாக வந்து பிரச்சனையெல்லாம் போயிடுச்சு. நல்லா தங்கமான மனுஷன் அவர். நல்லபடியாக வந்து பிரச்சனையெல்லாம் வந்து செஞ்சு கொடுத்தாரு.
நம்மளோட பிஎஸ் பார்க்கில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒன் பிஹெச்கே ஹவுஸ் வந்து நம்ம பதினாறு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஆமாங்க, பதினாறு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்துல வந்து உங்களுக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் நம்ம லோன் ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருவோம். மாசமானா வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய் நீங்க வந்து இஎம்ஐ கட்டுற மாதிரி இருக்கும். உங்க கையில வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தொன்பதாயிரம் ரூபாய் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நீங்களும் உங்களுடைய சொந்த வீட்டுக்கு நீங்க அதிபதியாக முடியுங்க. கண்டிப்பா பண்ண முடியும். ஏன்னா இப்போ ஒரு லட்சத்தி தொண்ணூத்தொன்பதாயிரம் ரூபாயை வந்து நீங்க ஒட்டுக்கா கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. மொத்தம் மூணு தவணையா நீங்க கொடுக்க முடியும். முதல்ல வந்து பார்த்துட்டீங்கன்னா தொண்ணூத்தொன்பதாயிரம் ரூபாய் நீங்க கட்டும் பொழுது உங்களுக்கு வந்து அக்ரிமெண்ட் பண்ணி கொடுத்துட்டு நம்ம லோன் ப்ராசஸ் போயிடலாங்க. லோன் சேங்ஷன் ஆகி கிரைய தப்ப நீங்க வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தால் போதும். மேற்கொண்டு பாலக்கால் போட்டு உங்களுடைய வீட்டு வேலை ஆரம்பிக்கிறப்போ நீங்க ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தா போதும். ஸோ உங்களுக்கு வந்துட்டு அந்த கொடுக்கக்கூடிய அந்த ஒரு லட்சத்தி தொண்ணூத்தொன்பதாயிரத்தையும் நீங்க மூணு தவணையா கொடுக்கலாம். இதை விட சௌகரியம் வேற எந்த சைட்ல பண்ணி கொடுப்பாங்க பாருங்க. சரிங்களா? அவசியம் வாங்க, உங்களாலையும் சொந்த வீடு கட்ட முடியும். நம்ம சைட்டோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து பெருமாநல்லூர்ல இருந்து உங்களுக்கு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தஞ்சு டி இருபத்தி ஆறு எஸ்எம் அப்படிங்கிற பஸ் போக்குவரத்து நிறைய இருக்குங்க. நம்ம சைட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா பெருமாநல்லூர்லேருந்து ஐந்து கிலோமீட்டர், தட்டாங்குட்டை பிரிவுலேருந்து மூணு கிலோமீட்டர், அதுபோக நம்ம குன்னத்தூர்லேருந்து இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஐந்து கிலோமீட்டருங்க. உங்களுக்கு சென்டராக அமைஞ்சிருக்கக்கூடிய மிக அருமையான சைட் நம்மளுடைய பிஎஸ் பார்க். இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இங்கே நம்ம சைட்லேருந்து நேரடியாக வந்து பண்ணாரி மாரியம்மன் கோயில் போகிறதுக்கு உங்களுக்கு வந்து த்ரூ பஸ் இருக்குங்க. ஆமாங்க, இங்கே நம்ம சைட் வாசல்ல இருந்து உங்களுக்கு பண்ணாரி மாரியம்மன் கோயில் போயிட்டு நீங்கள் சாமி கும்பிட்டு அடுத்த நட அந்த பஸ் வர்றப்போ நீங்கள் இங்கே வந்து நீங்கள் இறங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு அனைத்து விதமான ஃபெசிலிட்டிஸ் அடங்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸ் பக்கத்தால் இருக்குது, கோயில்கள் பக்கம் இருக்குது, பள்ளிகள் பக்கம் இருக்குது. அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வேற இதை விட உங்களுக்கு மிக அருமையான சைட்ஸ், உங்களுடைய குழந்தைங்களுடைய பாதுகாப்பு மற்றும் உங்க உறவினர்கள் நம்ம சைட்டுக்கு வர்றாங்க, உங்கள் உங்க வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா நீங்க அவங்க அங்கிருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சோ அல்லது வந்து அங்கிருந்து ஒரு ரெண்டு பஸ் மாதிரியோ மூணு பஸ் மாதிரியோ வரணுங்கிறது இல்லை, நடந்து ஒன்றரை கிலோமீட்டர் வரணுங்கிறது இல்லை, மூணு கிலோமீட்டர் வரணுங்கிறது இல்லை. அங்க பஸ் ஸ்டாப்ல இருந்து பஸ் ஏறுறாங்க, இருபத்தி ஆறாம் நம்பர் பஸ்ஸு வீட்டு வாசல்ல வந்து இறங்குது, வீட்டு வாசல்ல இருந்து வீட்டுக்கு வந்துடலாங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து பஸ் வசதிகள் அடங்கிய மிக அருமையான சைட் நம்மளுடைய பிஎஸ் பார்க். இங்கே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு பக்கத்தால அனைத்து விதமான வசதிகளும் இருக்குங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு வங்கிகள் இருக்கு, ரேஷன் கடைகள் இருக்கு, ஏடிஎம் இருக்கு, தொரவலூர் அப்படிங்கக்கூடிய ஒரு அருமையான வளரும் ஊர் நம்ம பக்கத்தாலேயே இருக்குதுங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து நம்மளுடைய சைட்டுக்கு ரொம்ப சாதகமாகவும் நம்ம வீடு கட்டுறதுக்கு உகந்த சூழ்நிலையிலும் இருக்கிறதுனால நீங்கள் பிஎஸ் பார்க்குக்கு அவசியம் வாங்க, உங்களுடைய சைட்டை புக் பண்ணுங்க, உங்களுடைய வீட்டை நீங்கள் கட்டலாம், நாங்கள் கட்டி கொடுக்குறோம். நம்மளுடைய அலுவலகம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா புதிய பஸ் நிலையம் பிஎன் ரோடு மேலே இருக்கக்கூடிய ராமராஜ் காட்டனுக்கு மேலே இருக்குங்க. நம்மளுடையது தமிழ்நாடு ஹவுசிங் லோன்ஸ் நம்ம ஆஃபீஸ் அங்கே இருக்குது. உங்களுக்கு உண்டான அனைத்து விதமான லோன் ப்ராசஸிங் மற்றும் சைட்ஸ் சம்மந்தமான டீட்டெயில் அனைத்துமே வந்து நீங்கள் நம்மளுடைய ஆஃபீஸில் கூட கலெக்ட் பண்ணிக்கலாம். எங்களுடைய contact number double nine double four zero double six zero seven three. என்னுடைய பேர் வடிவேலன் மற்றும் இந்த பிஎஸ் பார்க்கோட marketing manager Kiruthika nine double zero three six double four one three zero. அவசியம் கால் பண்ணுங்க, உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்துக்கலாம். நன்றி.